வணக்கம் நண்பர்களே. அன்புமணி ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ், பாமகவில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் அந்த தந்தை மகன் சச்சரவு எல்லோரும் அறிந்தது. இப்பொழுது அன்புமணியை டாக்டர் ராமதாஸ் நீக்கிவிட்டார். அடிப்படை உறுப்பினர் இடத்திலிருந்து கூட நீக்கிவிட்டார். கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கூட நீக்கிவிட்டார். அவர்கள் யார்? அன்புமணி ராமதாஸ் தரப்பில் வழக்கறிஞர் பாலு என்ன சொன்னார்னா, நாங்கள் ஏற்கனவே தலைவர், செயல் தலைவர், பொருளாளர் என்று இருக்கும் பதவிகளை ஓராண்டு நீடித்து அங்கீகரிக்கப்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களால் கையொப்பமிடப்பட்டு தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் கொடுத்தோம். தேர்தல் ஆணையம் அதை ஆய்வு செய்து எங்களுக்கு அறிவிப்பு கொடுத்து விட்டது. அதனால் டாக்டர் ராம்தாஸினுடைய அறிவிப்பு செல்லாது. இப்படி வழக்கறிஞர் பாலு, அதான் அன்புமணி தரப்புலேருந்து சொல்கிறாங்க. டாக்டர் ராம்தாஸ் என்ன சொல்கிறாரு, 10ஆம் தேதி நான் வெளியிடுறேன். ஏன்னா முதல்ல 30ஆம் தேதி வரைக்கும் அன்புமணிக்கு வந்து ஒரு கெடு விதிச்சிருந்தார். அப்புறம் 10ஆம் தேதி வரைக்கும் ஒரு கெடுன்னு சொல்லிட்டு 10ஆம் தேதி அவரை தூண்டி விட்டது யார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. யாரை? ராம்தாஸை. ஏன்னா ஒரு 30ஆம் தேதிக்குள்ளே கொடுக்கலன்னு ஒரு 10 நாள் அவகாசம் கொடுத்தாரு. அவர் அந்த அளவுக்கு தந்தை மகனும் சண்டையிட்டு பிரிந்து போவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. இப்போது அவரை தூண்டி விட்டது வந்து அவர் கட்சியில் இருக்க சீனியர் ஒருத்தர், யாரை? டாக்டர் ராம்தாஸை. இந்த அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து இவரை நீக்கிருங்க, யாரை? அன்புமணியை நீக்கிருங்க அப்படின்னு. இதற்கு பிறகும் ஒரு பெரிய நோக்கம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. யாருக்கு? டாக்டர் ராம்தாஸுக்கு. என்ன? கட்சியை தன் வசப்படுத்தி விட வேண்டும் என்று ராம்தாஸிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். இதை தாண்டி வன்னியர் கல்வி அறக்கட்டளை, அதையும் நம்ம கைப்பற்றிடணும். ஏன்னா அதில் தான் காசெல்லாம் புழங்குது, நிறைய பணம் புழங்குறதெல்லாம் அதில் தான். ஸோ இப்படி ஒரு சூழலில் வன்னியர் கல்வி அறக்கட்டளையும் நம்ம விட்டுட்டோம்னு சொன்னால் நமக்கு எந்த பலமும் இல்லாமல் போயிடாது. இன்னொரு பக்கம் அதிமுக அன்புமணி ராமதாஸினுடைய அன்புமணி ராமதாஸோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. கிட்டத்தட்ட ஒரு 30 சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவரை உள்ள கூப்பிட்றாங்க. இன்னொரு பக்கம் டாக்டர் ராமதாஸ் வந்து திமுகவோட போய் கேட்குறாரு. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் இடத்தில் ஐயா போனால் அவ்வளோ மரியாதை இருக்காது, டாக்டர் ராமதாஸ் போனால் மரியாதை இருக்காதுன்னு அவர் கொஞ்சம் யோசிக்கிறார். ஸோ நீங்கள் தனியாக நில்லுங்க, மித்ததெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு திமுக சொன்னால் கூட தனியாக நின்று 5% ஓட்டு கூட வாங்கலைன்னு சொன்னால் அகைன் பிரச்சனை, திரும்பவும் பிரச்சனையாகும். இப்போ இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக சந்திச்சுட்டு இருந்தோம்னா கட்சி எப்படி காப்பாற்றுறது டாக்டர் ராமதாஸுக்கு? ஸோ இப்போ குழப்பத்தில் இருக்கிறது யாருன்னா தொண்டர்கள் தான். அவுட் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் சொல்லிட்டாரு. அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்கிறார்? இல்லை இல்லை, தேர்தல் ஆணையமே சொல்லிடுச்சு, நீங்கள் தான் அவுட்டு அப்படிங்கிறாரு. யார் அவுட்டு? பொறுத்திருந்து பார்ப்போம், தொடர்ந்து பேசுவோம்.